அன்பு Orey naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் கல்வியாளர், நெறியாளர் என பன்முகத்தன்மை கொண்டாலும் தேசமும் தேசியமும் தான் முதல் அப்படின்னு எப்பவுமே தன் கருத்தை முன்னிருப்பதில் முன்னிறுத்துவதில் வல்லவர்னு சொல்லலாம். அவங்க திருமதி gayatri suresh மேம். அவங்க மேம் செல்லூர் ராஜு அவர்கள் நான் பார்த்து வியந்த இளம் தலைவர்னு போட்டு சமீபத்துல ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டாரு ஒருவருடைய படத்துடன். உடனே அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டாரு. என்ன ரீசன் மேம்?
ஆஹ் நான் என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்னா, அவங்க கட்சிக்குள்ளாரையே மிகப்பெரிய அழுத்தம் இருந்திருக்கும். ஏன்னா அவர்கள் bjpயோட ஒரு பெரிய சண்டை போட்டு பிரியல. அவர்களுக்கு வந்து இவங்களோட கூட்டு சேர்ந்ததுனால நமக்கு வந்து சிறுபான்மையினரோட ஓட்டு போயிருச்சோ அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னு ஒரு காரணத்தை சொல்லி பிரிஞ்சாங்களே தவிர, அது எவ்வளவு பர்சனலைஸ்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நிறைய பேர் பேசிட்டாங்க. ஆனால் கூட அவர்களால் எந்த காலத்திலயும் அஹ் இவங்களை congress ஐ வந்து இப்போதைக்கு அவங்களால ஏத்துக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் மேல ஆஹ் வந்து இண்டி கூட்டணி வருவதற்குரிய வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இவர் வந்து இந்த மாதிரி ஒரு ட்வீட் போட்டது அவங்க கட்சிக்குள்ளாரையே ஒரு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். என்னடா நம்ம எப்படி பதில் சொல்றதுன்னு சொல்லிட்டு. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா அவர்களுடைய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் அடுத்தடுத்து அது அவருடைய சொந்த கருத்து, அவர் இப்படிதான் எல்லாருக்குமே போடுவாரு, அதனால அதெல்லாம் பெருசுபடுத்திக்க வேண்டியது இல்ல, அஹ் கட்சி ஆனா அதை வந்து ஏத்துக்கல, அதனாலதான் அவர் டெலீட் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு காரணத்தை அவங்க அஹ் சொல்லியிருக்கிறாங்க. அவர் அப்படிப்பட்ட தலைவர் இல்ல அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாட்டுக்கே தெரிந்த ஒரு விஷயம். அதனால அவர்கள் இதை செஞ்சா எல்லாரும் சிரிச்சிருவாங்க அப்படிங்கிறதுனால அதை அவங்க டெலீட் பண்ண சொல்லி, கட்சி டெலீட் பண்ண சொல்லி டெலீட் பண்ணதாக நானும் கேள்விப்பட்டேன்.
மேம், அதாவது பாஜகவுடன் இணைந்து செயல்படும் போது சிறுபான்மையினரின் ஓட்டுகள் தங்களுக்கு வராது அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன்னிட்டு தான் பாஜகவிலிருந்து வெளியேறியதா வெளியேறிய பின்பு நான் சிறுபான்மையினரின் காவலன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதாக நம்ம பார்த்தோம் மேம் ஊடகங்கள்ல. இது உண்மையா?
இல்ல, எனக்கு தெரிஞ்ச அது அது காரணமாக இருக்கிறதுக்கு உள்ள வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா இவர்கள் அதற்கு பிறகு கூட்டணி வச்சது யாரு அப்படின்னு சொன்னா எஸ்டிபிஐன்னு சொல்லக்கூடியது. அந்த அமைப்பை வந்து பெரும்பாலான இஸ்லாமியர்களே ஏற்பதில்லை அப்படிங்கிறது தான் நடைமுறை உண்மை. அதனாலதான் நீங்க முஸ்லீம் லீக்கே அவங்கள இருந்து தமிம் அன்சாரியில இருந்து ஜவாஹிருல்லால இருந்து வெளியில வந்ததுடைய ரீசன் என்ன அப்படின்னா, அவர்கள் ஒரு அடிப்படைவாதிகளாக இருக்கிறாங்க. அவர்களை மக்கள், அவர்களுடைய சமூகத்தினரே, நீங்க வந்து பொதுமக்கள் ஏத்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு வேற ஒரு விஷயங்க. அவர்களுடைய மதத்தினரே கூட அவர்களை ஆதரிக்கவோ அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு சப்போர்ட்டோ பண்ணலங்கிறது தான் உண்மை. அதனாலதான் அதுல இருந்து வெளியில வந்து ஜவாஹிருல்லா தமிம் அன்சாரி போறவங்க இஸ்லாமியர்களுக்காக நாங்க தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி செஞ்சாங்க.
இவர் என்ன நினைச்சாரு அப்படின்னா, நம்ம வெளியில வந்தோம் அப்படின்னா திமுகல இருந்து இவர்கள்லாம் வெளியில வந்து இவங்களோட கூட்டணி வச்சுப்பாங்கன்னு நினைச்சாங்க. இவர் நினைச்ச மாதிரி, எடப்பாடி நினைச்ச மாதிரி இவர்கள்லாம் வெளியில வரல அப்படிங்க போய் வேற வழியே இல்ல, இந்த ஒரு கட்சியோட இயக்கத்தோட அவர்களுக்கு கூட்டணி வைக்கக்கூடிய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. அதுதான் அப்படிதான் நான் நினைக்கிறேனே தவிர வேற எதுவுமே கிடையாது. என்னைக்குமே வந்து இப்ப கடந்த கொஞ்சம் வருஷமாவே நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா டிராவிடியன் பாலிடிக்ஸ் வந்து அந்த சிறுபான்மையின மக்களை, not only Islamic people, கிறிஸ்டியன்ஸையும் வந்து அவங்க அவங்க அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் முதலமைச்சரோ இல்ல சபாநாயகர், சபைக்கு நாயகராகவும் நடுநிலைமையாக இருக்க வேண்டிய ஒரு நபரும் ஆஹ் அவருடைய புள்ளையும் போயிட்டு ஒரு ஒரு இடத்துலயும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது உங்களுக்காக சிறுபா கிறிஸ்தவர்கள் இருக்கிற இடத்துக்கு போனா நானே ஒரு கிறிஸ்தவன் தான்னு புள்ள பேசுறாரு. ஆஹ் இன்னொரு இடத்துக்கு போனா சொல்றாரு, இது உங்களால் ஏற்பட்ட ஆட்சி, ஆஹ் அதனால நீங்க வந்து உங்களுக்காக என்ன வேணா நாங்க செய்ய தயாரா இருக்கோம்னு. இஸ்லாமியர்களுடைய மாநாட்டுக்கு போய் அமைச்சர் சொல்றாரு, ஆஹ் வந்து ஆஹ் நீங்க எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், ஆஹ் நீங்க என்ன கேட்டாலும் உங்களுக்கு அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இடத்துலயே ஒண்ணு அனௌன்ஸ் பண்றாரு. சிறுபான்மையினருடைய கல்வி நிறுவனங்களுக்கு வந்து நிரந்தர சான்றிதழ். இப்ப வந்து பாத்தீங்கன்னா முந்திலாம் மூணு வருஷத்துக்கு ஒருக்க ரெனியூவல் பண்ண வேண்டியிருந்தது. dmk ஆட்சிக்கு வந்த பிறகு அது வந்து எவ்ரி இயர் ரெனியூவலுக்கு அப்ளை பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு, அப்ரூவலுக்கு அப்ளை பண்ண வேண்டிய கட்டாயம். ஏன் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுக்கு கஜானா நிரப்புறதுக்கு தான் உள்ளதுன்னு. ஆனால் இந்த இதுல இருந்து விலக்கு வந்து சிறுபான்மையினருடைய கல்வி நிறுவனங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறது எவ்வளவு அப்பட்டமான ஒரு மத அரசியல் பாருங்க. ஆனால் இவர்கள் வந்து மோடியை பார்த்து சொல்லுவாங்க, நீ மத அரசியல் செய்யறேன்னு சொல்லுவாங்க. அதே போல தமிழகத்துல தமிழ் கட்டாயம்னு பேசினவங்க சிறுபான்மையினர் கல்விகள் நிறுவனங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அவர்கள் அவர்களுடைய மொழியில படிச்சுக்கலாம், தமிழுக்கு எக்ஸம்ஷன் அப்படின்னு வாங்குறதுங்கிறது இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு சார்பின்மை, ஒரு ஒரு சார்ந்து இருக்கிறது மட்டுமில்லாமல் மத அடிப்படையில் மக்களுக்கு நான் நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனால் இதை வந்து மறைத்து மத்திய அரச கையை காமிச்சு நீங்க மதவாத அரசியல் பண்றீங்க அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். இதை மக்களும் நம்புற மாதிரி சொல்றதுதான் இதுல ஒரு பெரிய விஷயம்.
Kerala வில் மார்க்சிஸ்ட் communist கட்சியை பார்த்து காங்கிரசினுடைய எதிர்கட்சி தலைவரா இருக்கிறவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு மேம். பயங்கரவாத செயல்களை ஊக்குவிக்கிறது இந்த அரசு அப்படிங்கிற ஒரு வார்த்தை பொதிந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. ஆனாலும் அவங்க இருவரும் ஒன்றாக இணைந்து இந்திய அளவில் ஐஎன்டிஏ கூட்டணியின் மூலமாக மோடி அவர்களை, பாஜகவை, என்டிஏவை எதிர்க்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க ஒத்தரே ஒத்தரை பத்தி சொல்லும் போது?
இது வந்து முரண்பாடுகளின் மொத்த மூட்டை அப்படின்னு அதான் சொல்லுவேன். நான் வந்து ஒரு ஒரு ஜோக் ஒண்ணு படிச்சேன். ஆஹ் ஒரு Kerala ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வர பஸ்ல வந்து ஆஹ் ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்க. ஒருத்தர் வந்து communist கட்சிக்காரர், ஒருத்தர் வந்து congress கட்சிக்காரர். ரெண்டு பேரும் பலமா வந்து சண்டை போட்டுக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து அந்த மத்த பேசஞ்சர்ஸ் எல்லாம் சொல்றாங்க கண்டக்டர்கிட்ட, எப்பா என்னப்பா இவ்வளவு நேரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க, நீ பேசாம இருக்கியன்னு. கொஞ்சம் வந்து நில்லுங்க, ஒரு அடுத்த அஞ்சு நிமிஷத்துல தமிழ்நாடோட பார்டர் வந்துரும், வந்த உடனே ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த ஜோக்கை படிச்ச உடனே அதுதான் ஞாபகம் வந்தது. ஏன்னா அந்த வயநாடுல இன்னைக்கு யாரு வந்து இங்க rahul gandhiக்கு எதிர்த்து நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா மார்க்சிஸ்ட் கட்சியின் communist கட்சியினுடைய ஆஹ் தலைவர் ராஜா அவர்களுடைய மனைவி ஆனி ராஜா நிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து அஞ்சு வருஷத்துல எத்தனை தடவை வயநாடுக்கு வந்தாரு, என்ன மக்களுக்கு செஞ்சாங்கன்னு இவரால சொல்ல முடியுமா? இவர்களால் இங்க வந்து எதுவுமே செய்ய முடியாது, இங்க செய்ய முடியாததுனாலதான் இங்க இருந்து ஓடி போய் அமைதியில போய் நிக்கிறதுக்குள்ள வேலையை பாக்குறாங்க. ஒரு தடவை ஒரு இடத்து கண்டினியூஸா இவரால ரெண்டு தடவையோ மூணு தடவையோ ஒரு இடத்துல நிக்க முடியுமா? அவருக்கு அந்த சொந்த பலன் இருக்கான்னு கேட்கக்கூடிய அளவிற்கு ஒரு பர்சனலைஸ்டு தாக்கா எடுத்து தாக்கக்கூடியவர்கள் அடுத்த மாநிலத்துல போய் வந்து நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு கேக்குறாங்கல்ல, இது எந்த அளவிற்கு பார்ப்பதற்கு நமக்கே வந்து ஒரு ஒரு நகைப்புக்குரிய விஷயமாக இருக்குன்றத பொதுமக்கள் உணரணும், உணர்ந்திருக்கிறாங்கன்னு நம்ம பாக்குறோம். ஏன்னா ஆஹ் வந்து முதல்ல மம்தா என்ன சொன்னாங்கன்னு நமக்கு தெரியும், கார்கேய வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆன உடனே அவர் பதறி போய் இல்லைன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, நாங்க வந்து மேற்கு வங்காளத்துல உங்களோட கூட்டு கிடையாது, அங்க நம்ம ரெண்டு பேரும் எதிரிதான்ட்டு. ஆனால் வயநாடு Kerala வில் வந்து எதிரிகளாக நின்று எதிர்கட்சிகளாக நின்று போரிடக்கூடிய அஹ் வந்து காங்கிரசும் கம்யூனிஸ்டும் கிட்டத்தட்ட மேற்கு வங்காளத்துல ஒண்ணு போல நின்னுதான் இருக்கிறாங்க. அங்க வந்து இங்கேயாவது கூட்டணி கட்சிகள்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரசும் கூட்டணி தான், கம்யூனிஸ்டும் கூட்டணி தான். ஆனால் அங்க இரு பெரும் கட்சிகளாகவே அங்க இணைஞ்சிருக்கிறாங்கன்னு நாம பாக்குறோம். இதுதான் இங்க. அதே மாதிரி ஆம் ஆத்மி பஞ்சாப்ல தனியா போட்டியிடுது, அஹ் டெல்லியில வந்து நாம ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு பேசுது. இந்த மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய முரண்பட்ட ஒரு நெல்லிக்காய் மூட்டை தான் அது. அது எங்க வந்து எப்ப ஓபன் ஆனா ஃபுல்லா பண்டோரா பாக்ஸ் ஓபன் ஆகும்னு தெரியாது. அவங்கவுங்க அங்கங்க ஓபன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நாங்க வெளியில இருந்து ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் ஆஹ் அந்த நேரத்துக்கும் சூழலுக்கும் தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசக்கூடியவங்க மத்த இடங்கள்ல உள்ள கூட்டணி பற்றியோ இல்ல மத்திய அரசை பற்றியோ பேசுவதற்குரிய தகுதி அவங்களுக்கு எப்படி கிடைக்கும் நம்புறாங்கன்றது நமக்கு தெரியல.
நம்முடைய பாரத பிரதமர் narendra modi அவர்கள் தமிழருக்கும் தமிழுக்கும் செய்த பெருமை ஊரறியும் உலகறியும். அப்படி இருக்கும்போது அவர் ஒடிசாவில் தமிழர்களை பற்றி சொல்லியது என்ன? அது எவ்வாறு இந்த தமிழ்நாட்டு ஊடகங்கள்ல செய்தியா மாற்றப்படுகிறது?
ஆக்சுவலா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டுக்குடைய அரசியல்வாதிகளுக்கு ஒரு பெக்யூலியர் கேரக்டர் ஒண்ணு உண்டு. என்ன அப்படின்னா, இங்கிருந்து தமிழர்கள் போய் எல்லா மாநிலத்திலையும் இருக்கலாம், எல்லா கண்ட்ரிலையும் இருக்கலாம், எல்லாத்துலயும் தலைமை பொறுப்புல இருக்கலாம். அது வந்து எங்களோட பெருமைன்னு அவங்க பேசிப்பாங்க. ஆனால் மற்றவர்கள் இங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களை நீ வேலை செய்யறதுக்காக இங்க வந்திருக்க, டாய்லெட் கழுவுறதுக்காக வந்திருக்கிற, ஹோட்டல்ல வேலை பார்க்கறதுக்காக வந்திருக்கிற, ரோடு போடுறதுக்காக இவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு கேவலமாக பேசக்கூடியது. அந்த தொழிலை மட்டுமல்லாமல், அந்த மக்களை மட்டுமல்லாமல் மொத்தமாக அந்த மாநிலத்தையே சேர்த்து கேவலமாக பேசக்கூடிய போக்கு இவங்களுக்கு உண்டு. அதனாலதான் நம்மள மாதிரி மத்தவங்களையும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்துடைய மக்களும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்மை மாநிலத்தினை சேர்ந்தவர்கள் நம்மை ஆளணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா நம்ம இங்க சொல்றாங்க இல்லையா, தமிழன் என்ற ஒரு ஆஹ் குணம் உண்டு, அவனுக்கு தனியா ஒரு குணம் இருக்குன்னு அவங்க பேசுறாங்கல்ல. அப்ப அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்காரனும் சொல்லுவான்ல, என்னோட மாநிலத்துக்குன்னு ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி இருக்கு, அப்ப என்ன ரூல் பண்றது, யார் ரூல் பண்ணணும் அப்படின்னா என்னுடைய மாநிலத்தவன் ரூல் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறதுல தப்பு கிடையாது. அப்போ இங்க நீங்க தமிழ் தமிழ் தமிழ்நாடு எங்களுடைய மக்கள், அஹ் நாங்க தான் இங்க ரூல் பண்ணணும்னு நீங்க பேசுறவங்க, ஒரிசால நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு அதுக்குரிய அந்த ரீசன் என்ன அப்படின்னா, அங்கு ஒரு தமிழர் வந்து ஐஏஎஸ் ஆபீசராக இருந்து அதற்கு பிறகு அங்கிருந்து விட்டு கட்சிக்கு வந்து அவர் இன்னைக்கு வந்து ஆஹ் ஒரிசாவினுடைய முதலமைச்சருடைய ஒரு தத்தெடுக்காத ஒரு பிள்ளை அவர் லெவலுக்கு அவர் மாறுறாரு. அவருடைய கட்சிக்கு வந்து அடுத்த லெவல், இவருக்கு அடுத்தது இவர் அப்படின்னு சொல்லக்கூடிய லெவலுக்கு, ஏன்னா அவருக்கு திருமணம் ஆகல, குழந்தைகள் கிடையாது. சோ அப்ப இவர் வந்து அவருடைய வாரிசாக இருக்கக்கூடிய அளவிற்கு அங்க உயர்றாரு. அப்போ இதை கோடிட்டு காட்ட வேண்டிய ஆஹ் ஒரு நிர்பந்தம் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா இருபத்தஞ்சு வருஷமா ஆஹ் ஒரிசால வந்து நவீன் பட்நாயக் அவர்களுடைய ஆட்சி நடக்குது. ஆனால் அங்க வந்து ஊழல் கிடையாது, பெரிய அளவுக்கு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு மத்திய அரசு நினைக்குது. அதனால அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க இந்த இப்ப அடி இப்ப நீங்க ஓட்டு போடுறீங்க அப்படின்னா அது வந்து அவருக்கு போய் சேரும். அப்ப எப்படி ஒரு தமிழரை இன்னொரு மாநிலத்தவரை நீங்க இங்க வந்து பண்ண முடியும்? அவங்கவுங்க மாநிலத்துல அவங்கவுங்கதான் இருக்கணும் அப்படின்னு தானே எல்லாரும் நினைப்பாங்கன்றது. ஆனால் இதை இங்கு வந்து மொழியாக மாற்றி அதே மாதிரி தமிழர்களை வந்து திருடன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அது சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வந்தது? அந்த சாவி தமிழகத்துல இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தம் என்னன்னா, தமிழருடைய கையில தான் இன்னைக்கு ஆட்சி அதிகாரம் ஒரிசாவில இருக்கு அப்படிங்கிற. இப்போ ஊர் உறங்கிற்று அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? நம்ம தமிழ்ல ஒண்ணு சொல்லுவோம். ஆஹ் ஊர் உறங்கிற்றுன்னா என்ன அர்த்தம்? ஊர் வந்து ஒரு பொருள், ஆப்ஜெக்ட் இல்ல இல்லையா? அப்ப நம்ம ஊர் உறங்கிட்டுன்னா ஊர்ல உள்ள மக்கள் உறங்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து தமிழர் கையில இருக்குங்க அப்படிங்கிறதுக்காக அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க யாரு வந்து தமிழர் வந்து அங்க ஆட்சி பொறுப்புல இருக்கிறாங்களோ அவர்களை மறைமுகமாக சொல்லக்கூடிய ஒரு சிலேடை வார்த்தை. நமக்கு தமிழ்ல வந்து இவங்களுக்கெல்லாம் தமிழும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது, அதுதான் இங்க மிகப்பெரிய பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடக்கூடிய அளவிற்கு ஒவ்வொருடைய அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடக்கூடிய அளவிற்கு கருப்பு பணம் வெளியில இருக்குன்னு சொன்னத எங்களோட அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் ரூபாய் போட சொன்னாங்க, போடுறேன்னு சொன்னாரு போடுறேன்னு சொன்னாருன்னு திருச்சி பேசினவங்க தானே இன்னி வரைக்கும் அதை வச்சு ம அரைச்ச மாவிய அரைச்சு புளிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல. சோ இன்னைக்கு அடுத்து அவர்கள் கையில் எடுத்திருப்பது தமிழர்களை பார்த்து திருடர்கள்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இதை இவர்கள் வந்து சரின்னு ஒத்துக்கிட்டாங்கன்னா நாம வந்து எப்படிப்பா திருடர்கள் எல்லாரும் மோடின்னு சொன்னாங்கன்னு சொன்னதை அவர் அந்த அர்த்தத்துல சொல்லல அந்த அர்த்தத்துல சொல்லலன்னு எப்படி குதிச்சாங்க சொல்லுங்க பாப்போம். ஆனால் அவர் டைரக்டாக அதுல சொன்னாங்க, மோடின்னு பேர் வச்சிருக்கிறவன் எல்லாம் திருடன்னு இருக்கான்னு சொல்லிட்டு. அப்போ அது யாரை சாரும்? அந்த மோடிங்கிறது அது ஒரு இண்டிவிஜுவல் நபரினுடைய பெயர் அல்ல, அது ஒரு சமூகத்தினுடைய பெயர் இல்லைங்களா? அப்போ இதை நாங்க சொல்லலன்னு சொல்லக்கூடியவர்கள் தமிழில் எல்லாருக்குமே தெரியும், ஒரு தமிழன் கையில இருக்குங்கிறதுக்காக சொல்லப்பட்ட வார்த்தைன்னு. இதுதான் இன்னைக்கு அந்த மீடியாக்கு இருக்கக்கூடிய பவர். இந்த மீடியாக்கள் தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அஹ் சொல்வதற்கு வழி இல்லாமல், ஏன்னா இங்க மூணு மூணு வருஷம் ஆட்சி மூச்சு முட்டு போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க மக்கள். ஒரே அரசுல அஹ் காவல்துறையும் போக்குவரத்து துறையும் முட்டிக்கிட்டு நிக்குது. இன்னைக்கு நம்ம ரோட்ல பாக்குறோம், நடு ரோட்ல வந்து நிக்குது. நம்ம சொல்லுவாங்கல்ல யூஸ்வலா, நீ நானும் சண்டை போட்டா ரோட்டுக்கு வந்து நிக்குன்னு சொல்லுவாங்கல்ல. உண்மையிலேயே இந்த பிரச்சனை நடு ரோட்ல நிக்குது, போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் உள்ள பிரச்சனை. அதுதான் நாம பாக்குறோம். அவர்கள் அதை எப்படி திசை திருப்புறது அப்படிங்கிறதுக்காக மாற்றிவிட்ட விஷயம்தான். இல்லைன்னா நீங்க வந்து முற்றுகை போராட்டம் நடத்த போறோம்னு சொன்ன உடனே இவி கே எஸ் ஈரோட்ல எப்படி வந்து வெற்றி வாங்கி ஜெயிச்சாருன்னு நமக்கு தெரியும். அவர் சொல்றாரு, மாட்டிறைச்சி செஞ்சு வைங்க நாங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னைக்குமே இந்தியாவோ இந்துக்களோ மாட்டிறைச்சிய நீ வந்து ஆஹ் சாப்பிடுறது தப்புன்னு சொல்றது இல்லை. ஆனால் காந்தியடிகளே என்ன சொல்லியிருக்கிறாரு, சேவ் the கவுன்னு சொல்லியிருக்கிறாரு இல்லைங்களா? பசு வதை தடுப்பு சட்டம்னு எப்ப கொண்டு வந்தாங்க? இன்னைக்கு bjp பீரியட்லயே அது இருக்குது. காந்தி சொல்லலையா அத? இவர்களுக்கு வந்து பேர பேருக்கு பின்னாடி இன்னொருத்தருடைய பேரை வச்சுட்டு இருக்கிறாங்க. காந்தி என்பது நேரு குடும்பத்தினுடைய பெயரா? யோசிச்சு பாருங்க. அடுத்தவர்களுடைய பெயரையும் அவர்களுடைய புகழையும் என்னைக்குமே தன்னுக்குள்ள வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இப்படி எல்லாம் மாத்தி பேசுறது ரொம்ப சகஜமான ஒரு விஷயம்.